ஹை ஃப்ரெண்ட்ஸ், நடிகர் Powerstar Srinivasan அவர்கள் thalapathyயோட tvkவுக்கு எதிராக கருத்து தெரிவிச்சிருக்காரு. அதாவது நீங்க முன்னாடி ரஜினி அவர்களுக்கு போட்டின்ற மாதிரி சொன்னீங்க, இப்போ thalapathy கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, ஸோ இவருக்கு போட்டியா களம் இறங்குவீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு கண்டிப்பா இறங்குவேன், ஃபர்ஸ்ட் thalapathyயை களத்திற்கு வர சொல்லுங்க. அவரோட மேடை பேச்செல்லாம் பார்த்தா வீரபாண்டிய கட்டபொம்மன் மாதிரி வசனம் பேசுறாரு. அண்ட் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அவர் பேசுனதெல்லாம் ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. திமுக பல வருடங்களா இருக்கிற ஒரு பாரம்பரிய கட்சி, அண்ட் உங்களோட வயசு தான் அவங்களோட அரசியல் அனுபவம். ஸோ மேடையில அந்த மாதிரி பேசுறது தப்புன்னு சொல்லிட்டு நான் அவர்கிட்ட சொல்லிக்கிறேன். அண்ட் கூட்டம் கூடிடுச்சுன்னு சொல்லிட்டு நீங்க அந்த மாதிரி பேசுறீங்க, எனக்கும் தான் கூட்டம் கூடுது, ஃபேன்ஸ் இருக்காங்க, உங்களை விட அதிகமாகவே கூட்டம் கூடும். ஸோ நானும் கட்சி ஆரம்பிக்கலாம் தான் இருந்தேன், பட் அது ஏன்னா சில காரணங்களால தள்ளி போயிடுச்சு. பட் இப்போ ஒன்றும் இல்லை, thalapathyக்கு எதிராக என்ன யாராவது கூப்பிட்டாங்கன்னா நான் அந்த கட்சியில போய் நிற்பேன், டிஎம்கே கூப்பிட்டாலும் போவேன். அண்ட் இப்போ நான் அவருக்கு எதிராக கருத்து தெரிவிச்சிருக்கிறதால எனக்கு ஏதாவது ஆபத்து நடக்கலாம், ஸோ திமுக தான் எனக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. அண்ட் காமெடியா பேசியிருக்காரு. இதுக்கே பயப்படுறாருன்னு தெரியல. thalapathy ஃபேன்ஸ் இதை பார்த்தா ஏதோ காமெடி ட்ரை பண்றாருன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு போக போறாங்க. ஸோ இதுக்கு போய் கல்லெடுத்து அடிப்பாங்க, கடத்திடுவாங்கலாம் காமெடி பண்ணிட்டு இருக்காரு. அண்ட் இதை பேசுனது பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு படத்தோட ப்ரொமோஷனல் ஈவெண்ட்டு. ஸோ அந்த படத்தோட ப்ரொமோஷனுக்காக ஏதாவது கான்ட்ரவர்சியா பேசுங்க அப்படின்ற மாதிரி இவர்கிட்ட சொல்லியிருக்காங்க போல. அண்ட் இன்னைய தேதிக்கு thalapathy தான் talk of the town. So அதனால thalapathyயை அட்டாக் பண்ற மாதிரி பேசலாம்னு பேசியிருக்காரு. ஸோ பவர் ஸ்டார் அவர்களோட ஸ்பீச்சை பார்த்துட்டு சிரிச்சுட்டு போக வேண்டியதான். ஏதாவது நல்ல படத்துக்கு இந்த ப்ரொமோஷனை பண்ணா கூட பரவாயில்ல, ஏதாவது உப்புமா படத்துக்கு பண்ணி வேஸ்ட் பண்ணிடுறாங்க. அண்ட் பவர் ஸ்டார் அவர்கள் சந்தானத்துக்கிட்ட போயிட்டு ஏதாவது ஹெல்ப் கேட்கலாம். ஏன்னா அவர் ஹீரோ நடிச்சிட்டு இருக்கிற படங்கள்ல ஏதாவது ரோல் கொடுப்பாரு. ஏன்னா ஜெயிலுக்கு போறது அந்த பிரச்சனைன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை மாட்டி இப்பதான் வெளில வந்திருக்காரு போல. ஸோ ஒரு காலத்துல நம்மள வெகுளித்தனமா சிரிக்க வச்சாலே நல்லா இருக்கட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட் அண்ட் அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.